ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மூன்று வரும் யூடியூப் வீடியோனூடாக சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதான் வந்து இந்த இயக்கர் நாகர் ஒரு இலங்கையில் இனக்குழு ஒன்று இருக்குது, இயக்கர் நாகர் என்று சொல்லி பழைய காலத்தில் இருந்தார்கள், உங்களுக்கு தெரியும். அவர்கள் இவ்வாறு பிரிவதற்கு முன்னரே ஒன்றாக இருந்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் சொல்லிர்கள் தமிழை சில பேர் சொல்கிற ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு மூத்த மொழி என்று சொல்லி, இப்போ முப்பத்தையாயிரம் வருடத்துக்கு முதல் இந்த இயக்கராகர் என்று சொல்லி இந்த பிரிவு இங்கே இருந்திருக்கும் என்றால், அப்போ இப்போ நான் இங்கே இருக்கிறேன், இன்னொரு ஆ தூரத்தில் இருக்கிறான் என்றால் ஒரு மொழி வளர முடியாது. ஏனென்றால் எனக்கும் அவனுக்கும் ஒரு தொடர்பு இல்லை. முளையை கொள்வேன் நன்றாக இந்த வரலாற்றை. அப்போ அவன் யாரோ எனக்கு பக்கத்தில் இருந்திருக்கிறான். அதே போல் ஒரு குடும்பம் ஒன்று அங்காலே இருந்திருக்கு, இன்னொரு குடும்பம் இங்காலே இருந்திருக்குது. அப்போ இந்த மொழியை நாங்கள் கண்டுபிடிக்கும் கண்டுபிடித்த பொழுது அவர்கள் பக்கத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். வேணுமென்றால் இந்த மெலனின் நிற பொருளால் வந்து இந்த மனிதர்களுடைய நிறம் வந்து கூட குறைய இருக்கலாம். அதாவது மெலனின் என்றது இந்த எங்களுடைய இந்த மனித தோலினுடைய நிறத்துக்கு பொறுப்பாக இருக்கின்றது. இது கூடுதலாக இருக்கின்ற பொழுது அவர் கருப்பாகவும், இதே விஷயம் வந்து குறை குறைவாக இருக்கின்ற பொழுது ஈ மெலனின் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கு அவர்களுக்கு அந்த மெலனின் குறைவாக இருக்கும். அது கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் மேலே. இவைக்கு என்ன நடக்குன்னா, நாங்கள் நான் இப்போ இந்த சூழல் காரணிகளால் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடுகள் இதுகளெல்லாம் சேர்த்து தான் எங்களுடைய நிறத்தை தீர்மானிக்கின்றது. இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்போ முகத்துக்கு போடுற கிரீம் அது இது இதுன்னு சொல்லி, ஆனால் உண்மையிலே வந்து இவைகள் வந்து கூடாது. ஏனென்றால் இப்போ நான் எங்களுடைய தோல் வந்து கருப்பு நிறமாக இருக்கின்ற பொழுது இப்பொழுது இந்த யூவி லைட்டை போட்டுட்டான்னு வைப்போம். இந்த கருப்பு நிறமுடைய ஒருவரால் வந்து இப்போ ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்து அந்த யூவி கதிர் போட்டு அதை ஒன் பண்ணியிருந்தால் கூட, இது சைனாவில் நடந்த ஒரு சம்பவம் உண்டு. என்னுடைய ஃப்ரெண்ட் மிகவும் கரு கருப்பாக இருப்பார். அவன் மறந்து போய் இந்த யூவி லைட்டை போட்டுட்டான். அப்போ அந்த லேப்க்கு நாற்பத்தொம்பது பேர், அவனோட சேர்த்து ஐம்பது. அப்போ எல்லாரும் பொக்களம் பொக்களம், இவனுக்கு மட்டும் இல்லை. ஏனென்றால் இவனுடைய நிறம் கருப்பு. சரி, ஆகவே இப்போ வெயிலுக்கு போகணும்னால் மனுஷ ஒரு ஒரு ஆள் வந்து கொஞ்சம் வெயிலை தாகக்கூடிய வேறு கருப்பாக இருக்கணும். அதே மாதிரி குளிர் தேசத்தில் வாழுகிறவர் வந்து வெள்ளை நிறமாக இருப்பார். ஏனென்றால் அவருக்கு வந்து இந்த மெலனின் ஆகக்கூட தேவையில்லை தேவையில்லை. அப்போ என்ன தேவை? ஃபேட்ஸ் எல்லாம் தேவை, சரிதானே? அப்போ அதுகள் கூடுதலாக வந்து படுகின்ற பொழுது ஆள் கொஞ்சம் நிறமாக இருப்பார்.
இப்போ இப்போ சில இடங்களை பார்த்தால் மைனஸ் தேர்ட்டி ஃபைவாக இருக்கும். மற்றது இப்போ என்னது பெற்றார் வழி நிறம்னு சொல்லி இருக்கின்றது, அது மரபணு தீர்மானிக்கிறது. இப்போ ஒரு வெள்ளை நிறமுடைய தகப்பன் கருப்பு நிறமுடைய பொண்ணு, அல்லது கருமை நிறமுடைய பையன் வெள்ளை நிறமான பொண்ணு, இப்படி ஒரு வெட்டிங் கொண்டு நடக்கின்ற பொழுது அது அந்த ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி வேறு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த அந்த ஜீனுண்ட ஆட்சியான தன்மையை பொறுத்து அது இருக்குது. நீங்கள் படிச்சிருப்பீர்கள், நான் ஓஎல்ல படிச்சிருப்பீர்கள், ஏஎல்ல படிச்சிருப்பீர்கள். இந்த cap capital T capital T small T small T, அல்லது இந்த capital T small T capital T small T, இந்த அப்படி அப்படி கிளைக்க என்ன மாதிரியெல்லாம் அந்த அது அந்த இனம் வந்து எப்படியான இனத்தை உருவாக்குன்றலாம் நீங்கள் படிச்சிருப்பீர்கள். இந்த விஞ்ஞானத்தில் சரி, இந்த ஏஎல்ல சரி, ஜெனட்டிங்கிற பாடத்தில் படிச்சிருப்பீர்கள். ஓஎல் என்றால் அந்த மரபணு இந்த என்னது ஜீனுகளை பற்றி படிக்க படிச்சிருப்பீர்கள். தாவர நட்ட குட்ட இந்த டார்வின் இந்த கோட்பாடுகள் இப்படி சில சில ஏதாண்டெல்லாம் படிக்க படிச்சிருப்பீர்கள். ரைட். ஆகவே இதுகளை இப்போ இது இது நான் ஏதோ ஒரு டாபிக் வந்து இப்போ இதுக்குள்ள வந்துட்டேன். இது மாதிரி தான் ஏதோ ஒரு விஷயம் ஒன்றா இருக்கேக்கல ஆ பக்கத்தில் இருக்கிறான். அப்போ நான் கதைக்கிறவனுக்கு விளங் விளங்கன்னு நான் ஏதாட்ட சொல்லிக் கொடுக்குறேன், அவனை ஏதாட்ட சொல்லிக் கொடுக்கணும். நான் ஒரு முதலாவது மொழியை கண்டுபிடிக்கின்ற பொழுது நான் ஒரு ஒலியை உருவாக்கியிருப்பேன் இல்லையா பிள்ளைகளே, வடிவாக கவனியுங்கள். ஆ அப்போ நான் ஆண்டேக்க பக்கத்தில் இருக்கவன் என்ன செய்ய போகிறான்? வாயை திறந்து பார்ப்பனே. அப்போ அவன்லேருந்து என்ன வருது? ஆ என்ற ஒரு உச்சரிப்பு வருகிறது. முந்தி பழைய கால இந்த தமிழில் பார்த்தீங்க என்றால் இந்த ஆனா என்ற வடிவம் எங்கே எழும்பு என்றால் ஆ ஆ ஆண்டேக்க விரியுது. சரியா? அப்போ முதலாவது பழைய கால ஆ எப்படி எழுதப்பட்ட என்றால் இந்த இப்போ இதிலே ஒலிக்குது. அப்போ இப்படி எடுக்கிறோம் ஆ ஆண்டேக்க இன்னும் சவுண்ட் பிரியுது. சரிதானே? இப்படி ஒரு ப பக்கத்தில் இருப்பார்கள். புற இந்த காலம் போய் புற இப்படி ரெண்டா சிந்து வழி சம வழியிலே இருக்கிற எழுத்து ஒரே மாதிரியான எழுத்து, தமிழ்நாட்டில் இருக்கிற எழுத்து ஒரே மாதிரியான எழுத்து. இந்த அசோக பிராமி என்ற எழுத்து இப்போ அசோகன் காலத்துக்குரிய பிராமி தான் சொல்லி கொண்டு செய்கிறார்கள். அப்போ தான் பேரை வச்சேன் அரச அசோகன் பேர் ஒரு பேரரசனாக இருந்தபடியால் அவ்வாறு வைத்து விட்டார்கள். சரி, ஏன் தமிழ்நாடு மட்டும் புடி வரையில் மிச்சங்களை இருக்கிற இடத்துலையும் இருக்குது. அப்போ இங்கே இரு அப்போ இவர்கள் பொதுவாக ஒற்றை ஒரு மொழியை கதைச்சிருக்கிறார்கள். முளையை கொள்ள வேண்டும்.
தமிழ்நாடை அவன் பிடிக்கல ரெண்டாலும் இந்த அசோக பிராமி எழுத்து அந்த இடத்துல இருக்குதா இல்லையா? அசோகன் காலத்து அந்த சேம் எழுத்து இங்கே இருக்குதா இல்லையாண்டா இருக்குது தமிழ்நாட்டில், விளங்குதா? அப்போ அசோகனுக்கு முந்தின யாரோ ஒருத்தன் தான் எழுதியிருக்கிறார். இப்போ அசோகர் காலத்தில் இந்த கல்வெட்டுகள் தொடர்பான இந்த ஆராய்ச்சிகள் கூடுதலாக இருந்த பொழுது சரியோ, அப்போ சரி இந்த எழுத்துக்களுக்கே அவர் லெட்டரை வைப்போம். அப்போ அவனால் பார்த்தாலும் சரி, ஏன் அப்போ நாட்டில் சண்டை பேசாமல் எங்கட மன்னன்ற பேரில் வச்சிருவோம்னு சொல்லித்தான் பிராமி என்றது எழுத்து. சரிதான், பிராமி என்ற வடசொல், சரியா? எழுத்து அசோக அசோகர் காலத்தில் இருந்த எழுத்துகள் என்றால் அதுக்கு அர்த்தம் அசோக பிராமி என்பன அர்த்து அசோகர் காலத்தில் இருந்த எழுத்துகள். அப்போ ஒற்றை மொழியை தான் காய்ச்சிருக்கிறார்கள். சரியா? புற காலப்போக்கில் இப்போ ஒரு இனம் இரண்டு இனங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். அவர்கள் அவர்களுடைய அந்த வாழும் தன்மை, அதாவது வந்து ஒருத்தனுக்கு இறைச்சி சாப்பிட விருப்பம், ஒருத்தர் இறைச்சி சாப்பிட விருப்பம் இல்லை. சும்மா உதாரணத்தான் சொல்கிறேன். ஒருத்தனுக்கு மரங்களோட வாழ விருப்பம், ஒருத்தனுக்கு மரம் இல்லாமல் இருக்க விருப்பம், மரம் கொஞ்சம் குறைச்சி வெட்டி அப்படி இருக்கிற ஒரு இதாக இருக்க விருப்பம், ஒருத்தனுக்கு நிறைய மரத்தோட வாழ விருப்பம். ஓமா இல்லையா? இருக்குது. அப்போ இவ்வாறு இருக்கிற பொழுது இப்போ எனக்கு மரத்தோட இருக்க விருப்பம் வைப்போம், இன்னொரு மரத்தோட இருக்க விருப்பம் இல்லை என்றால் அப்போ அதால் பிரிகிறார்கள். விளங்கிக் கொள்ளுங்கள். இவ்வாறு இருக்கின்ற இரண்டு இனம் புற ஏதோ ஒரு காலத்தில் நாலினமாக மாறி நாலினம் எட்டினமாக மாறி புற அவன் இவன் பரம்பரையால் வந்துன்னு சொல்லி இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் என்றால், இப்போ மூப்பி என்ற ஒரு இளவரசி இருந்தவ, அப்போ அவ ஒரு கட்டிலேயே போடுறா. அவாட காலத்திலே இந்த தன்னுடைய வழித்தோன்றல், அதான் வந்து அவன் அம்மா அப்பா மாமா மச்சான் சித்தப்பன் பாட்டன் பூட்டன் இப்படி அந்த அந்த குரூப்புகள், அந்த அவைக்கு பொண்ணு கொடுத்தவன் பையன் கொடுத்தவன் அப்படி இப்படி இருக்கிற எல்லாம் இனி வருங்காலத்தில் மூப்பி, அதாவது என் சார்ந்த இனமாக அறியப்படணும்னு சொல்லி இந்தியாவில் இருக்கிற மூப்பனார்ன்னு சொல்லி மூப்பர் மூப்பனார்ன்னு சொல்லி ஒரு இனம் இருக்கின்றது. வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அதே மாதிரி இப்படி நிறைய இருக்கிறது. இப்போ இந்த பரத்வாஜன் சொல்லி ஒரு முனிவரில் ஒரு இனம் இருக்குது. அதாவது அந்த பரத்வாஜ் அந்த முனிவர் தாயிண்ட தேப்பண்ட மாமண்ட சித்தப்பண்ட இந்த குரூப்பில் இந்த எவன் தோன்றி இருந்தாலும் அவன் அடி என்னது பரத்வாஜன் சொல்லி அவர் ஒரு பெரிய முனிவராக இருந்தவர்கள் அப்படி சொன்னோன்னு சரி, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு குழு துளைஞ்சு போகக்கூடாதுன்றதுக்காக அவ என்ன செய்யணும், ஆ இந்த அடியால் வந்தேன்னு சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். சரியா? அது மாதிரித்தான் இந்த தமிழனுடைய வரலாறு. ஆகவே தமிழருடைய வரலாறு நீங்கள் எப்படி பார்க்க வேணும் என்றால், புற நாடா பிரிந்து சொல்கிறேன். பாணன், பறையன், கடம்பர், குடும்பர், இப்படி நாளாக பிரிகிறது. ஒற்றை ஆள் தான் ரெண்டாக பிரிஞ்சு நாலாக பிரியுது. இப்போ இனி அரசர் கால வரலாறு எதுக்குள்ள வரப்போன்னு பார்த்தால் இந்த நாளுக்குள்ளே தான் வரப்போகுது. சரிதானே? இனி அந்த பட வீரற்ற இது, இனி அரசருக்கு வேலை செஞ்சேன்ட இது, இப்படி என்று சொல்லுவதுனால இதுக்கெல்லாம் வரப்போகின்றது. சரிதானே? பிறகு இப்போ சில வரலாறுகளில் சிலதில் மறைப்பதற்காக குடிப்பட்டங்கள், கௌரவ பட்டங்கள். இப்போ நான் இருக்கிறேன், ஆண்டொன்று படிக்கிறேன், ஆண்டு ரெண்டு படிக்கிறேன், குலசி படுக்கிறேன், ஓஎல் படிக்கிறேன், ஏஎல் படிக்கிறேன், ஏதோ ஒரு பட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் ஒன்று படிக்கிறேன். சரியா? புறா அதில் மாஸ்டர் செய்கிறேன், பிஹெச்டி இப்படி என்று இப்போ படிப்புகள் இருக்குத்தானே. அது மாதிரி தான் இந்த குலமும் கோத்திரமும் சொல்லி கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இப்பொழுது நான் ஒரு தீர்வுக்கு ஒரு அத்திவாரத்தை போட்டு விட்டேன். நான் நினைக்கிறேன் இந்த அத்திவாரம் உங்களுக்கு உதவும். இனி எவரெவரிலிருந்து எவரெவர் தோன்றினார் என்பதை நீங்கள் இதுகளிலிருந்து கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே உங்களை சொல்லிக்கொண்டு ஒரே ஒரு விஷயம், நாங்கள் எல்லாருடையும் கதைச்சு வாழ வேணும். அதாவது வந்து நாங்கள் தமிழர்கள் என்ற எண்ணத்தை வைத்துக்கொண்டு எல்லாருடையும் கதைத்து வாழ வேண்டும். அப்பதான் எங்களுடைய இனத்தை நாங்கள் சரிவர ஒரு பாதையில், எங்களுடைய எதிர்கால சந்ததியை ஒரு சரியான பாதையில் கொண்டு போக முடியும். இல்லாட்டல் இந்த குலம் கோத்திரம் என்றது என்னது? அவர்கள் செய்த வேலை, மற்றது மனுஷன் தானாக உருவாக்கிறது. இதுகள் இதுகளை பிள்ளைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாருடைய கதையங்களும் உங்களோட வீட்டில் சொல்லியிருப்பேன், பேத்தியார் அந்த பிள்ளையோட கதையாலே, இவளோட கதையாலே. இப்போ ஒருவர் கூட குறையண்டு இல்லை, ஒரு சா ஒரு சாதி ஒரு இனக்குழு முன்னேற முடியாது. இந்த நால்வர்ண கோட்பாடெல்லாம் பொய். சரியா? அது அப்போ சரி, நால்வர்ண கோட்பாடையும் படி பார்த்தால் பிராமணன் த முதலான்னு சொல்லி அந்த தலையிலேருந்து வந்தானான்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறான். சரி, நான் இப்படி பாரன், பிராமணனுக்கு அஞ்சு தலை இருந்தது, அந்த ஒரு தலையிலேருந்து வந்தவராக இருக்கட்டும், அந்த தேவையில்லாத தலையை சேர்மன் கிள்ளி விட்டே வர்றானே, அதுலேருந்து வந்தவராக இருக்கும், யாருக்கு தெரியும்? நீங்கள் கண்டுனீங்களா? இல்லைத்தானே. இந்த கதையை இந்த இப்போ இந்த பழைய காலத்தில் வந்து இந்த அரச கதையில் எப்படி பரம்பி சென்றால், இப்போ தோம்பொழுகிற ஒரு ஆள் இருப்பார். தோம்பொழுகிறன்னு சொல்லி நீங்கள் இந்த பழைய கால பாட்டி மேலே கேட்டால் சொல்லுவினோம், தோம்பொழுகிற ஆளுன்னு சொல்லி ஒரு ஆள் இருப்பினோம்.
அப்போ அவை என்ன செய்யணும் என்றால் இந்த தோம்பு, அதாவது ஆ இவர் இவருக்கு பிறந்தவர், இவர் இத்திரையாவது புள்ள, இவர் இத்திரையாவது புள்ளைன்னு சொல்லி ஓடுற அழுகிற ஒரு குழு. அரசருக்குத்தான் இருப்பினம் இந்த இடம். அரசர் எங்கே வாழ்ந்தால் அது கிட்ட, இல்லாட்டா அதுல பக்கத்து ரோட், இல்லாட்டா அது சார்ந்த ஒரு இடத்துக்குலாம் இருப்பினம் கூடுதலாக. இல்லாட்டா சிலர் வழியிலேருந்து மொழியை கொடுக்கலாம். அந்த நேரம் காசை கொடுத்தால் ஆ சரி இப்போ இந்த வீட்டில் குழந்தை பிறக்குது அது எழுது. இப்போ மெயினான கதை இருக்கும். இப்போ அரண்மனையிலேயும் அந்த எழுதுகிறவர் இருந்திருப்பார். இப்போ முக்கியமான விஷயத்தை எழுது. இப்போ அரசர் தண்ணி குடித்தார், சாப்பிட்டார், நித்திரை கொண்டார், அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சார் எழு எழுத போகிறது இல்லை. இப்போ ஒரு முக்கியமான ஒரு போருக்கு போயிருந்தார், இல்லாட்டில் ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போயிருந்தார், அதில் வருகிற முக்கியமான கதை, திருப்பங்கள், மாற்றங்கள், இதுகெல்லாம் அங்கே கதைகளாக போயிருக்கின்றன. இப்போ ஒரு கதையை வந்து மெருகூட்டுவதற்காக நடந்த விஷயம், ஒரு நடந்த விஷயத்துக்கு சிறு கற்பனை ஊட்டி அந்த கதையை சொல்வார். சும்மா அரசர் கதையில இருந்தார் எழுப்பி போனாருண்டா கதை விளங்குமா? இப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அதில், வந்து ஒரு பிடிப்பு இருக்கா இல்லை, சரிதானே? அப்போ சரி, அப்போ அரசரை ஒரு உபமைப்பு செய்கிறோம். அரசர் முகத்தை பார்க்க வடிவாக இருந்துச்சு, திருநூறு அடிச்சிருந்தார், பொட்டு போட்டிருந்தார், ஏதோ ஒன்று மு தலையில் முடி வச்சிருந்தார். இப்படியா நான் சொல்ல வரைக்கும் ஆன்ட்டு என்ன செய்கிறோம், முழிச்சு கேட்குறோம் இல்லையா, நாடகங்களை பார்க்குறோம் என்ன. சரி, ஆகவே மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ள உங்கள் குருவண்ணன். தயவு செய்து இந்த நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், கம்பேர்ன்றது ஒப்பீடு செய்யாதீர்கள், யாரையும் ஒரு தடவை பார்த்து, சரியா? இதுகளால் வந்து ஒரு தாயோ தகப்பன் அதுகளோட மனநிலை பாதிக்கப்பட்டு அதுகளுக்கு சிறு வயதில் பிள்ளைகள் இருக்குங்கள், அந்த பிள்ளைகளை கவனிக்க முடியாது. ஒரு தாய் அல்லது ஒரு தகப்பன், கூடுதலாக தாய் தான் இதில் இறப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்ற. ஏண்டா பெண் என்பவர்கள் மென்மையானவர்கள், நீங்கள் அதுக்காக அரியணம் கொடுத்து அர்ச்சனம் கொடுத்து ஒரு ஒரு எதிர்கால சந்தையினுடைய குழந்தையை சிறுமி சிறுவர்களுடைய தாயை இழக்கப்பண்ண என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவில் சந்திப்போம்.